ஒரு அரசாங்க செல்ல குழந்தையாக வளர்ப்பு பிள்ளையாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்தித்த பிறகு இன்றைக்கு பிஜேபிக்கு எதிரான அந்த எந்த போக்கையும் திமுக கையில் எடுப்பதில்லை இன்றைக்கு இந்த பேசிஸ்ட் அரசாங்கத்திற்கு மத்தியில் அரசாங்கத்திற்கு இன்றைக்கு துணை போகின்ற வகையில் இருந்து கொண்டு

அது மட்டுமல்லாமல் இடஒதுக்கீட்டிலே தற்போது வழங்கப்படுகின்ற மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டினை ஏழு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்றும் அது மட்டுமல்லாமல் ஆயுள் சிறைவாசிகளை இஸ்லாமிய சிறைவாசிகள் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற வகையிலும் மூன்றாவதாக மூன்று புள்ளி ஐந்து சதவீத அளவிற்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு அதில் ஒரு வெளிப்படை தன்மை இல்லாமல் ஒரு என்று சொல்லக்கூடிய ஒரு வெளிப்படை தன்மை இல்லாமல் எந்தெந்த துறையிலே எவ்வளவு இஸ்லாமியர்களுக்கு இந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலம் கிடைக்க பெற்றது என்கின்ற அந்த தகவல் கூட இல்லாத நிலையிலே அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை தன்மை வேண்டும் என்ற வகையில் இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய உரிமைகளுக்காக என்றென்றுக்கும் போராடி வருகின்ற போராட்டத்தின் மூலம் உரிமைகளை பெற்றுத்தருகின்ற ஒரு மகாபெரும் இயக்கமாக இருக்கின்ற எஸ்டிபிஐ இயக்கத்துடைய மாநில தலைவர் என்னுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய இனிய சகோதரர் நல்லை முபாரக் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு எனக்கு பின்பு பேச இருக்கின்ற நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் திரு வேல்முருகன் அவர்களே மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே பொதுச் செயலாளர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் தோழர் தியாக அவர்களே உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் வளபாபா மோகன் அவர்களே இறைநிலை திருக்குடம் தவு திரு திருவடிக்குள் அடிகளார் அவர்களே அனைத்து மக்கள் கட்சியுடைய தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்களே அருமை சகோதரர்கள் நிர்வாகிகள் திரு அச உமர் ஃபரக் அவர்களே எஸ் அமீர் அம்சா அவர்களே எஸ் அகமது நவவி அவர்களே அப்துல் அபுபக்கர் சித்திக் அவர்களே திருமதி நஜ்மா பேகம் அவர்களே திரு எஸ் பி நசுருதீன் அவர்களே திரு ராஜா ஹுசேன் அவர்களே இ முகமது ரஷீத் அவர்களே என்னுடன் வருகை திருக்கின்ற இந்த மாவட்ட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் நம்முடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் திரு ந பாலகங்கா அவர்களே மற்றும் நிகழ்ச்சிக்கு இறுதியாக நன்றி நல்கவிருக்கின்ற அருமை சகோதரர் மாநில செயலாளர் ஏ கே கரீம் அவர்களே வருக இருந்திருக்கின்ற இஸ்லாமிய சமுதாய பெரியோர்கள் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் மற்றும் நம்முடைய பாசத்திற்குரிய ஊடகவியல் துறை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் முதலிலே எங்களுடைய வணக்கத்தை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் முதலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழகத்தின் பொதுச் செயலாளர்களுடைய சார்பில் உங்கள் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு இத்தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த தினம் தேசிய பத்திரிகையாளர் தினம் என்பதால் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த இருண்ட திராவிட ஆட்சி அல்ல திராவிட ஆட்சி இந்த திராவிட ஆட்சியினை தோல் உறுத்து காட்டுகின்ற வகையிலே பத்திரிகையாளர்கள் தங்கள் சுதந்திரமாக தங்கள் கடமையை செய்ய ஏதுவாக அவர்கள் செய்ய வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அவருடைய அந்த வாழ்க்கை முறை அப்படி என்று பார்க்கும்போது அவர்கள் சமூக அளவில் உயர்ந்திருக்கின்றார்களா கல்வி அளவில் உயர்ந்திருக்கிறாரா பொருளாதார அளவில் உயர்ந்திருக்கிறாரா என்று சொன்னால் இந்த மூன்று நிலைகளிலும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைத்து தரப்பட்ட மக்களை காட்டிலும் ஒரு பின்தங்கிய தான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதேதான் இந்திய அரசாங்கம் பல்வேறு கமிஷன்கள் ஆணையங்கள் அமைக்கப்பட்டது முதலில் நம்முடைய அருமை ஜெகநாத் மிஸ்ரா கமிஷன் சர்ஜார் கமிஷன் அதே போன்று அமிதாப் குண்டு கமிட்டி இந்த கமிட்டி இந்த கமிஷன் எல்லாம் இந்திய தேசிய அரசாங்கத்தால் அன்று அமைக்கப்பட்டபோது தெளிவாகவே அவர்கள் குறிப்பிட்டார்கள் இஸ்லாமிய மக்களுக்கு தேசிய அளவில் பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் ஒதுக்கீடு மாநில அளவில் ஐந்திலிருந்து பத்து சதவீதம் ஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று ஒரு பரிந்துரையை இன்றைக்கு செய்தார்கள் மத்திய அரசாங்கம் மோடி அரசாங்கம் மத்தியிலே ஆட்சி பொறுப்பேற்று மதத்தின் பெயரால் அரசியல் செய்கின்ற அந்த அரசாங்கம் இஸ்லாமிய சமுதாய மக்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அழிக்க நினைக்கின்றார்கள் குறிப்பாக வக்புவாரிய சட்ட சட்டம் இஸ்லாமிய மக்களுக்காகவே உரிமைக்காகவே அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது அதிலும் திருத்தம் கொண்டு வரப்பட்டு அமை அமைத்திருக்கின்ற அதனுடைய பரிந்துரை கொடுக்கவில்லை ஆனால் உள்துறை அமித்ஷா அவர்களும் அதே போன்ற துறை சார்ந்த அமைச்சர் அவர்களும் வருகின்ற அந்த கூட்டத்தொடரிலே நாங்கள் நிறைவேற்றோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இஸ்லாமிய சமுதாய சகோதரர்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற ஒரு மோடி மத்தியிலே ஆண்டு கொண்டிருப்பதை தயவுசெய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அரசாங்கத்திற்கு துணை போகின்ற வகையிலே தமிழ்நாட்டிலே ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் இருக்கிறது ஸ்டாலின் அரசாங்கம் மோடியினுடைய செல்ல குழந்தையாக வளர்ப்பு பிள்ளையாக திரு மு ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்தித்த பிறகு இன்றைக்கு பிஜேபிக்கு எதிரான அந்த எந்த போக்கையும் திமுக கையில் எடுப்பதில்லை மாறாக அவர்களுக்கு ஒத்து ஊதுகின்ற வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எழுதப்படாத ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு உங்களுடைய அரசாங்கத்திற்கு நாங்கள் ஆதரவு தருவோம் என்று சொல்லி இந்த பேசிஸ்ட் அரசாங்கத்துடைய முதலமைச்சர் தன்னுடைய குட்டியை ஆழம் பார்ப்பது போல அவருடைய நான் வந்து குரங்குன்னு சொல்ல மாட்டேன் நான் குரங்கு என்ன பண்ணோம் குட்டி விட்டு ஆழம் பார்க்குவான் நான் அந்த மாதிரி ஒரு கீழ் தெருவா போக மாட்டேன் அதனுடைய குட்டியை விட்டு ஆழம் பார்க்கின்ற வகையிலே அவருடைய அருமை மைந்தன் உதயநிதியை அங்கே அனுப்பி அதன் மூலம் வந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு இப்போ பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் அமைச்சருடைய இந்த கேஸ் எல்லாம் அவ்வளோதான் ரைடு இல்லை இன்கம் டேக்ஸ் ரைடு கிடையாது கோடி கூடையாக கொள்ளை இன்கம் டேக்ஸ் ரைடு கிடையாது இடி கிடையாது எதுவும் கிடையாது ஆனால் இவர்கள் கை காட்டுகின்றவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தான் இடியும் போகும் இன்கம் டேக்ஸும் போகும் அப்படி இன்றைக்கு இந்த பேசிஸ் அரசாங்கத்திற்கு மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு இன்றைக்கு துணை போகின்ற வகையில் இருந்து கொண்டு நான் கேட்கிறேன் இந்த ஸ்டாலின் ஸ்டாலின் அரசாங்கத்தை கேட்கிறேன் இவ்வளோ எம்பிகள் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருந்து அனுப்பி வச்சாங்க ஏன் வந்து தேசிய அளவில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்த வேண்டும் என்ற அந்த குரல் வந்து பாராளுமன்றத்தில் ஏன் எழுப்பல அது எழுப்ப மாட்டாங்க சரி தமிழ்நாட்டில் தேர்தல் வாக்குறுதி முக்காவாசி வா முக்காவாசி எல்லாம் கோவித தான் பட்ட லாபம் ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தேனும் பாலும் ஆறு ஓடுற அளவுக்கு செய்கிறேன் சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் சரக்கு தான் இன்னைக்கு தேனும் பாலும் ஆறா ஓடுது இன்னைக்கு டாஸ்மாக் வருமானம் மட்டும் முப்பத்தி இரண்டாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் உயர்ந்திருக்கு இன்னைக்கு இதுதான் வந்து இந்த ஆட்சியுடைய சாதனையா இருக்கு தேர்தல் காலத்துல சொன்னீங்களே இடஒதுக்கீடு உயர்த்தி தருவோம் இஸ்லாமிய சமுதாய சமுதாய இருக்கின்ற உடனடியாக விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு அதை வந்து செய்ய வேண்டியதுதான் பதினைந்து மாதங்கள் இருக்கின்றது கிட்டத்தட்ட ஓடி போச்சு மூணு வருஷம் மேல ஆனால் இதுவரை அது குறித்து எந்த ஒரு தகவலும் சொல்ல வாயம் திறக்கிற சகோதரி கூட சொன்னாங்க இதே கருத்தை தான் இன்னைக்கு அரசு சொல்றாங்க எதிர்கட்சி தலைவராக திரு ஸ்டாலின் இருக்கும் போது ஒரு நிலை அதே எதிர்கட்சி தலைவராக ஆளு கட்சியாக வரும்போது அது ஒரு நிலை எப்படிப்பட்ட அந்த நிலை திமுகவை பொறுத்தவரை சரி அவங்க அப்பா காலத்திலும் சரி அதே போன்று இவர் காலத்திலும் சரி உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று வைத்து நாக்கிலே நஞ்சை தடவி பேசக்கூடிய வல்லமை படத்தை ஒரு கட்சி என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அதை நம்ப கூடாது எனவேதான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இஸ்லாமிய சமுதாய சகோதரி என்ன கேட்கின்றார்கள் பொருளாதாரத்திலே கல்வியிலே எல்லா வகையிலும் பின்தங்கியவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூட அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எப்படி வந்தது கருணாநிதியை கொண்டு வந்தார் அன்னைக்கு இல்லை அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஜனாதன கமிஷன் ஒன்று அமைக்கிறாங்க ஜனாதன ஆணையம் அந்த ஆணையம் வந்து பரிந்துரை அந்த ஆணையத்துடைய ரெக்கமெண்டேஷனை அம்மாவே என்ன பண்ணாங்க அந்த டைரக்ஷன் வந்து பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கொடுங்கன்றாங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட தருவாயில் ஆட்சி மாற்றம் ஏற்படுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகுதான்

அம்மாவே என்ன பண்ணாங்க அந்த டைரக்ஷன் வந்து பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கொடுங்கன்றாங்க பிற்படுத்தப்பட்ட நல்ல ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட தருவாயில் ஆட்சி மாற்றம் ஏற்படுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகுதான் அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து அன்றைக்கு வந்து திரு மு கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதை அறிவிக்கிறாங்க மருத்துவக் கல்வி அதே பொறியியல் கல்லூரி மற்றும் இதர ப்ரொஃபஷனல் கோர்சஸ் என்று சொல்லக்கூடிய மற்ற கல்லூரிகள் எவ்வளவு பேருக்கு இடஒதுக்கீடு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வழங்கப்பட்டது என்ன கஷ்டம் தேர்தல் வாக்குறுதி ஒரு திறந்த மனதோடு ஒரு க்ளோஸ்டா இல்லாமல் என்ற முறையில் ஒரு திறந்த வெளி அந்த ஒரு அடிப்படையிலே அந்த தகவலை நாங்கள் அளிப்போம் என்று சொன்ன அந்த வாக்குறுதி அதுவும் காற்றோடு போய்விட்டது நம்முடைய சகோதரி சொன்னது போல ஏற்கனவே அரசு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும்னா டெஃபினட்டாக உங்களை எதிர்க்கட்சியாகவே நாங்கள் ஆக்கிடுவோம் சொல்லிட்டாங்க அந்த கருப்பையின் அடிப்படையில் தான் நம்முடைய சகோதரி இன்னைக்கு சொன்னாங்க அதனால இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வேண்டுகோள் விடுப்பது கண்டிப்பாக இந்த அரசு அரசை பொறுத்தவரில் எவ்வளோதான் கத்தினாலும் கூச்சலிட்டாலும் செவடங்காதல் ஊதுன சங்கு தான் இன்னைக்கு கூட பாருங்க காட் இஸ் கிரேட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மலை வரன்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு இயற்கை நமக்கு கை கொடுக்குது உங்க போராட்டத்திற்கு இயற்கை நமக்கு வந்து துணை இருக்கிறார் அந்த வானிலை வந்து ஆராய்ச்சி வானிலை மையம் இன்றைக்கு மழை வேண்டும் சொன்னாலும் கூட இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி இயற்கை நமக்கு கை கொடுத்திருக்கிற சூழ்நிலை நிச்சயம் உங்களுடைய போராட்டம் வெல்வதற்கும் அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி தக்பீர் Narak Dadbir, Narak Dadbir, God is great.